என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் நிறைய காயங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதை எல்லாத்தையும் மறந்து தான் இப்போ ஒரு புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே சேம் டைம் என்னுடைய பார்ட்னரும் ரொம்ப நல்லவங்க தான், வெரி குட் கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது ப்ரெசண்ட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே முன்னுக்கு பின் முரண்பாடான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். முன்னாடிலாம் அவங்க என்னை விட்டு தூரமாக இருந்தாலும் கூட நான் எக்ஸாக்டாக மனசில் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே அக்கறை எடுத்துப்பாங்க, எனக்கு நிறையவே சொல்யூஷன் கொடுப்பாங்க. பட் இப்போது நான் அவங்க பக்கத்துலேயே இருக்கேன், ஆனாலும் கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் கூட என்னால் அதை சகிச்சுக்க முடியல. அவங்களுமே அதே மாதிரி தான். ஆனால் இப்போவும் பாருங்கள், என் பார்ட்னரை நான் கெட்டவங்கன்னு சொல்லலை, அவங்க ரொம்ப நல்லவங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூவான ஒரு பர்சன். ஆனால் ஏன் இப்போல்லாம் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் செட் ஆக முடியாது, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஏன் வைப்பு மேட்ச் ஆக மாட்டேங்குது, என்ன தான் நடக்குது, ஏன் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி என்னுடைய பர்சனல் கிளாஸில், பர்சனல் கவுன்சிலிங்கில் நிறைய பேர் என்கிட்ட சொல்யூஷனாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எஸ், காரணம் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தூசி துரும்பு கூட அதிர்வுகளை உள்வாங்கி அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு தான் இருக்குது. அதாவது உள்வாங்கும் பொழுது ஆற்றல் எனர்ஜியாகவும், வெளிப்படுத்தும் பொழுது அதிர்வு வைப்ரேஷனாகவும் தூசி துரும்பு கூட வெளிப்படுத்திட்டு தான் இருக்குது. இதே போல தான் மனிதர்களும் அதிர்வுகளையும் ஆற்றலையும் நாம் உள்ளிழுத்து வெளிப்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனால் மனிதர்களுக்கிடையில் ரொம்பவுமே சுவாரஸ்யமான உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அதிர்வுகளும் ஆற்றலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனதோடு தொடர்பு உடையது. இதுதான் ரொம்பவுமே சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். நம்மளுடைய மனநிலையில் மாறுபாடுகள் நிகழும்போது நம்மளுடைய அதிர்வுகளும் ஆற்றல்லையும் மாறுபாடுகள் ஏற்படும். எஸ், இதுதான் the law of vibration, the law of energy அப்படின்னு நாம் காக்னட்டிவ் சயின்ஸ் படி சொல்லுவோம். Okay fine. ஏன் இப்போது உங்களுடைய பார்ட்னர் கூட தொடர் பிரச்சனை உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தூசி துரும்பு இந்த பிரபஞ்சத்தில் இருக்குன்னா கூட அந்த தூசி துரும்பு ஆற்றலை உள்ளிழுத்து அதற்கு பதிலாக அதிர்வலைகளை வெளிப்படுத்திட்டு இருக்கு இல்லையா? அதே போல தான் மனிதனும் ஆற்றலை உள்ளிழுத்து அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம மனநிலையில் ரொம்பவுமே நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா மனம் ரிலேட்டடாக தான் நம்மளுடைய ஆற்றல் உள்ளிழுக்கப்படுது, நம்மளுடைய மனம் ரிலேட்டடாக தான் நம்ம அதிர்வலைகளை கோரமானதாகவும் நேர்மறையானதாகவும் வெளிப்படுத்திட்டுருக்கோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ உங்களுடைய பர்சன் கூட உங்களுக்கு தொடர் பிரச்சனை வரத்துக்கு காரணமும் இதுவாக தான் இருக்குது. நான் ரொம்ப முக்கியமான இரண்டு பாயிண்ட்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் உங்களுடைய பார்ட்னர் கூட சந்தோஷமாக பழைய மாதிரி நிம்மதியோடு வாழறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நம்பர் ஒன், உங்களுடைய மென்டல் ஹெல்த். பாஸ்டில் ஒரு காயம் ஒன்று உங்களுடைய மனசில் ஏற்பட்டிருக்கலாம். அது யாரால வேணால் உருவாகி இருக்கலாம். உங்களுடைய பாஸ்டில் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கலாம். அந்த ரிலேஷன்ஷிப்னால் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம். அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நிறைய ட்ராமாஸையும் வூண்டிங்கையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். அதிலிருந்து நீங்கள் மறந்துட்டேன், நான் மாறிட்டேன் அப்படின்னு நீங்கள் வெளிவந்திருந்தா கூட அங்கே இன்னுமுமே ஒரு பெரிய மாற்றம் சப்கான்ஷியஸ் மைண்ட் லெவலில் நடக்காமல் இருக்கலாம். அதுவாக இருக்கலாம். அல்லது பேரண்ட்ஸ்னால, ஃப்ரெண்ட்ஸ்னால, ஆஃபீஸில் ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆறாத காயம், வூண்டிங் அப்படிங்கிறது மனசில் இருந்திருந்ததுன்னா அது நிகழ்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அளவில் அது ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பாருங்க, இது எல்லாமே நெகட்டிவ் vibration, புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாமே ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நல்லாவே நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் உட்காந்து பேசிகிட்ருப்பீங்க. திடீர்னு பேச பேச ப்ராப்ளம் உங்களுக்குள்ளே வந்துடும். உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் ஹர்ட் ஆகிடுவீங்க, உங்கள் பார்ட்னரும் ஹர்ட் ஆகிடுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய மென்டல் ஹெல்த் மட்டும்தான். உங்களுடைய மென்டல் ஹெல்த் ஆற்றலை உள்வாங்குது. அதாவது எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து ட்ராமாஸ், ட்ரபிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்களோ, பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்தெந்த இடங்களெல்லாம் நீங்கள் ஹர்ட் ஆனீங்களோ அது எல்லாமே ஆறா வடுவாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அடியாழத்தில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சா கூட பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வைப்ரேஷனை நெகட்டிவாக ப்ரொவைட் பண்ணும். அப்போது நீங்கள் நெகட்டிவாக மாறுறீங்க. நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது எல்லாமே உங்கள் பார்ட்னருடைய ப்ராப்ளமாக தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா உங்ககிட்ட ப்ராப்ளம் இருக்குங்கிறது உங்களாலேயே அவ்வளோ ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் நல்லா தான் இருக்கேன், என் பார்ட்னர் தான் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்காங்க, என் பார்ட்னருக்கு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட தான் ப்ராப்ளம் இருக்குது. உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆறாத காயங்கள் எல்லாமே நெகட்டிவான அதிர்வலைகளை வெளிப்படுத்தும். அப்படி நெகட்டிவான அதிர்வலைகளை வெளிப்படுத்தும் போது என்னாகும் அப்படின்னு சொன்னால் உங்கள் பார்ட்னரும் நீங்களும் எப்பெல்லாம் இணையிறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் நேரத்தில் சண்டை வந்துடும், ரொம்பவுமே காயமாயிடும். ஏன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரியும் உங்கள் பார்ட்னர் ரொம்ப வெரி குட் பர்சன் இல்லையா, அவருடைய லைஃப்பில் அவங்க ரொம்ப நல்லவங்களாகவே இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்கள தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது வெரி குட் கேரக்டர், அவங்கக்கிட்ட எந்த குறையும் இல்லை, ரொம்ப நல்ல பர்சன், ரொம்ப சாஃப்ட் நேச்சர், ரொம்ப கைண்டான பர்சன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இருப்பாங்க.
ஆனால் உங்கள் கூட கான்வர்சேஷன் வச்சுக்கும் பொழுது, உங்ககிட்ட நெருங்கி வரும்போது, ஒன்றா உங்கள் கூட குடும்பம் நடத்தும் போது சண்டை சச்சரவுகள் வரும். அதுக்கு காரணம் அந்த பர்சன் இல்லைங்க. அந்த பர்சன் தனிப்பட்ட முறையில் நல்லாவே இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய மென்டல் ஹெல்த், நம்மளுடைய பாஸ்டில் இருந்த ஊண்டிங்ஸ், நாம் இன்றைக்கி கலெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தவறான நெகட்டிவிட்டி. அந்த நெகட்டிவிட்டி பார்த்திங்கன்னா ஆற்றலாக உள்ளிழுக்கப்பட்டு அதிர்வுகளாக வெளிப்படும் போது பக்கத்தில் இருக்கிறவங்க டேமேஜ் ஆகிடுவாங்க. ஸோ மென்டல் ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட் ரீசன் உங்களுடைய பர்சன் கூட தொடர் பிரச்சனை வரத்துக்கு காரணம். ஸோ உங்களுடைய மென்டல் ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை நீங்கள் ஹீல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பார்ட்னர் கூட உங்களால் ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல். இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீடு, அது புது வீடோ அல்லது பழைய வீடோ, ஓகேங்களா? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூசி துரும்புல கூட ஆற்றல் உள்ளிழுக்கப்பட்டு அதிர்வுகள் வெளிப்படுத்திட்டு இருக்கும். புரியுதுங்களா? எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்க, இல்லை இப்போ தான் நான் புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கேன், அந்த வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு செங்கல்ல இருந்து, ஒவ்வொரு பெயிண்ட்ல இருந்து, ஏன் ஒவ்வொரு டைல்ஸ், மார்பிள்ஸ், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றல் உள்ளிழுக்கப்பட்டு அந்த ஆற்றல் அதிர்வுகளாக வெளிப்பட்டுருக்கு. கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆற்றல் உள்ளிழுக்கப்பட்டது இல்லையா, அது பாசிட்டிவாக உள்ளிழுத்துதா அல்லது நெகட்டிவாக உள்ளிழுத்துதா அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். இப்போ வாடகை வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்கியூமெண்ட் அந்த வீட்டில் நடக்குது, அப்படியே போயிடுறாங்க. இல்லை வீடு கட்டும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஏதாவது மேஜர் ப்ராப்ளம் ஒன்று நடந்துருது. வீடு கட்டும் போது அந்த மேஜர் ப்ராப்ளம்னால ஒரு ஆற்றலை அது உள் இழுத்துக்கும். ஓகேங்களா? அது பாசிட்டிவோ அல்லது நெகட்டிவோ அதை உள்ளே இழுத்துருச்சு அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான அதிர்வுகள் தான் வெளிப்படும். ஸோ ஆற்றல் நெகட்டிவாக உள்ளே இழுத்துருச்சுன்னா நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை நம்மளால் தாக்கு பிடிக்கவே முடியாது. புரிஞ்சுதுங்களா? அதனால தான் வீடு கட்டின உடனே பூஜைலாம் பண்ணுவாங்க. பூஜைலாம் பண்ணி அதுக்கப்புறமா உள்ளே நம்ம குடி போவோம். ஏன்னா அது என்னவோ ஏதோ ரிலேட்டடாக ஆற்றல் உள் இழுக்கும் பொழுது நெகட்டிவோ பாசிட்டிவோ உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது அது ரிலேட்டடாக தான் வெளிப்படும். நெகட்டிவிட்டி உள்ளே போச்சுன்னா நெகட்டிவிட்டியான அதிர்வுகள் வெளிப்படும். ஸோ அதனால் நம்ம பூஜைலாம் பண்ணுவோம். கரெக்டுங்களா? ஸோ சில விஷயங்கள்லாம் இருக்குது, என்னதான் பூஜை பண்ணாலும் கூட ரிப்பீட்டடாக நம்ம பண்ணால் மட்டும்தான் அதை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்க முடியும். புரியுதுங்களா? இன்றைக்கி பண்ணிட்டு விட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த நெகட்டிவிட்டி உடனே போயிடும் அப்படின்லாம் அர்த்தம் ஆயிடாது. உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பீங்க. மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா ஹெல்த்தியாக பேசிகிட்டு இருப்பீங்க.
வீட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா சண்டை வரும், கரெக்டுங்களா? ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் டெய்லி பேஸஸில், அதுவும் ரெகுலராக ஜன்னல் கதவுகள் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு பூஜா ரூம் மட்டும் இல்லாமல் எல்லா ரூமுக்குமே புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை டெய்லி பேஸஸில் டெய்லியுமே ஒரு நாளுக்கு காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் ரிலீஜியனாக பார்க்காதீங்க. நீங்கள் சாமி கும்பிடுற பழக்கம் இருக்கோ இல்லையோ, it's okay. கற்பூரம், ஊதுவத்தி இது போல் வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு வெளியில் மட்டும் இல்லை, வீட்டுக்கு உள்ளேயும் ஒவ்வொரு ரூம்லையும் முடிஞ்சதுன்னா ஒரு ஒரு செடி வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கி வளர்க்க ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் புதிய ஆற்றலை அந்த செடி உள்ளிழுத்துட்டு பாசிட்டிவான நேர்மறையான அதிர்வுகளை அது வெளிப்படுத்தும். ஸோ வைப்ரேஷனை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் இதை ஒரு நாள் பண்ணால் போதாது, தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு பண்ணுங்க. பண்ணும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். பிஃபோர் லைஃப் ஆஃப்டர் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறையவே வேரியேஷன் இருக்கும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி என் லைஃப், என்னோடய வீட்டில் எப்படிலாம் பிரச்சனை போயிட்டுருக்கோம், ஆனால் இதெல்லாம் பண்ணதுக்கு பிறகு என் லைஃப், என் வாழ்க்கை, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில அழகிய தருணங்களெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நிறையா மெமரிஸ் கேப்சர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து உயர்த்தப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் டெய்லி பேஸஸில் இந்த விஷயம்லாம் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி சந்தோஷங்களை வீட்டுக்குள்ளே நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும்தான் புதிய ஆற்றல் உள் இழுக்கும். ஒவ்வொரு தூசி துரும்பு கூட புதிய ஆற்றலை உள்ளே இழுத்துட்டு பழைய வைப்ரேஷனை வெளிப்படுத்துது இல்லையா? அப்போது புதிய ஆற்றல் உள்ளே போணுச்சு அப்படின்னா அந்த புதிய ஆற்றல் பாசிட்டிவாக இருந்ததுன்னா பழைய ஆற்றலாக பாசிட்டிவிட்டி தான் அந்த வெளியில் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சுற்றுச்சூழலையும் பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். அதனால உங்களுடைய குடும்பத்தில் சண்டைகள், முரண்பாடுகள் வரதை தவிர்க்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் மெஷின் மாதிரி வேலைக்கு போயிட்டுருக்கேன், தீபாவளிக்கு பண்ணேன், அப்புறம் பொங்கலுக்கு பண்ணேன், அப்புறம் ஆடி மாதம் பண்ணேன், அப்புறம் புரட்டாசி மாதம் பண்ணேன், இப்படி மட்டும் பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. முடிஞ்சதுன்னா வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா டெய்லி காலையில் நீங்கள் ஆஃபீஸ் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலாம். இது ஒரு வேலையாக பார்க்காதீங்க, இது ஒரு பாசிட்டிவிட்டி, இது எனர்ஜி எப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த ரெண்டாவது ரீசன் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ரிலேட்டடானது. ஸோ சுற்றுச்சூழலை நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை பாசிட்டிவாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட்டில் ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய வூண்டிங்ஸ்னால ப்ராப்ளம் வந்ததுன்னா அது சரி செய்கிறது எப்படி அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டான தெரப்பி ஹிப்னோ தெரப்பி ஹீலிங், இதாவது ஆழ்மன சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆழ்மன சிகிச்சையில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் பழைய தேவையில்லாத நினைவுகள், அந்த நினைவுகளால் நம்ம மனசில் ஏற்பட்ட காயங்கள் எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு உங்களோட லைஃபுக்கு ரீஸ்டார்ட் பட்டனை கொடுக்கறதுக்கு இந்த ஹிப்னோ தெரப்பி ஹீலிங் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஹிப்னோதெரப்பி ஹீலிங் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகம் அமேசான், நோஷன் ப்ரெஸ், ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிற மூன்று வலைதளங்கள்லையும் இப்போ கிடச்சிட்ருக்கு. முடிஞ்சதுன்னா வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.